ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் உங்கள் கூட எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஸோ நம்ம சேனல் வந்துட்டு அஃபீஷியலாக மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு. நம்மளுக்கு கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து பின் நம்பர் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நாள் என்னை சப்போர்ட் பண்ண மக்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஆக்சுவலாக இது எப்படி மானிட்டைஸ் ஆச்சுன்னா, ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சிக்ஸ் மந்த்தில், ஓகேங்களா? பட் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் தான் வரல. அப்புறம் லைவ் அண்டு ஷார்ட்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய போட ஆரம்பித்தேன். ஸோ அது மூலமாக வந்துட்டு எனக்கு பீப்புள்ஸ் வந்து வர ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் டூ மந்த்து பிஃபோர் வந்துட்டு அன்அஃபிஷியலாக என்னுடைய சேனல் வந்துட்டு மானிட்டைஸ் ஆச்சு. அப்போ வந்துட்டு கூகுள் ஆட்சென்ஸ் பின் நம்பர் எதுவும் கேட்கல. அப்போ வந்துட்டு ஒன்லி டேக்ஸ் ஃபைல் பண்ணணும், என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் ஆட் பண்ண சொல்லிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அட்ரஸ் வெரிஃபிகேஷன், இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் டூ மந்த்து கழிச்சு எனக்கு கூகுள்லேருந்து அஃபிஷியலாக பின் நம்பர் அனுப்பிச்சாங்க, ஓகேங்களா? Four thousand hours completed, thousand people வந்துட்டாங்க. ஸோ என்னோடது வந்துட்டு அஃபிஷியலாக மானிட்டைஸ் ஆச்சு. ஸோ இதுக்கு வந்துட்டு நான் ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கேங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நானே கோமாளி ஆக்கிக்கிட்டு உங்களை ஒரு ரெண்டு செகண்டை சிரிக்க வச்சா போதும் என்னோடது, அதுதான் வந்துட்டு நோக்கம், ஓகேங்களா? இது வந்துட்டு நான் ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு பண்ணலைங்க. நான் நைட்டு யோசிச்சு காலையில் ஸ்டார்ட் பண்ணது. இதுக்கு முன்னாடி ஒரு சேனல் வச்சுருந்தேன். அந்த சேனல் பார்த்தீங்கன்னா எனக்கு காப்பிரைட் இஷ்யூ வந்ததில் என்னால் அதை ரன் பண்ண முடியல. நான் சடனாக அப்போ தோ துவண்டு போகாமல் எகெயின் இன்னொரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி என்னுடைய முழு எஃபர்ட்டையும் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இப்போ தான் இந்த ஒன் மந்த்தாக தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இதோட நைன் மந்த் ஆகுதுங்க. ஆ இந்த மந்தோட நைன் மந்த் ஆகுது. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வியூஸ் வந்துட்டு பிகினிங்கில் நாலு அஞ்சு பத்து இது மாதிரி தான் வியூஸ் வரும். அப்புறம் கொஞ்ச நாள் போச்சு நூறு இரநூறு முந்நூறு வியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்து இந்த த்ரீ ரொம்ப சிக்ஸ் மந்த்தாகவே சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு நானூறு ஐநூறு வியூஸ்க்கு மேலே வந்துட்டு போகவே போகாது. இந்த லாஸ்ட் ஒன் மந்த்தாக தான் என்னுடைய சேனல் வந்துட்டு thousand views, thousand five hundred views, ஒன்று வந்துட்டு eleven views, thirty views, so thirty K views அது மாதிரி வந்துட்டு போக ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துட்டு சேனல் பிக்கப் ஆகும். ஸோ எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒன் மந்த்தில் வந்துட்டு நாலு வியூஸு, பத்து வியூஸு, இருபது வியூஸு, ஐம்பது இதுக்கு மேலே போக மாட்டேங்குதுன்னு. நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேனல் வந்துட்டு சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய முழு எஃபர்ட்டையும் போடுங்க. என்ன மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு மானிடைசேஷன் ஆகி சம்பாதிக்கலாம், ஓகேங்களா? பட் எனக்கு இன்னும் அமௌண்ட் வந்துட்டு ஆட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஃபிஃப்டி சென்ட்டு ஃபோர்ட்டி சென்ட்டு அது மாதிரி தான், பத்து ரூபா இருபது ரூபா அது மாதிரி தான் வந்துட்டு ஆட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ எப்போ வந்துட்டு நம்மளுக்கு அமௌண்ட் வருதோ அப்போயும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பட் இப்போ சிக்ஸ் தௌசண்ட் பீப்புள் இருக்கீங்க, உங்களால் தான் இது எல்லாமே சாத்தியம். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. பட் இருந்தாலுமே இது வந்துட்டு சாதாரண விஷயம் இல்லைங்க. நான் வந்துட்டு என்னன்னா, நீ பேட் கமெண்ட்டை ஃபஸ்ட்டு படிங்க, ஓகேங்களா? அதில் என்ன விஷயம் இருக்குது, என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு ரொம்ப இது எப்படி மானிட்டைஸ் ஆச்சுன்னு நான் சொல்கிறேன். நான் பிகினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன வீடியோஸ் போடுறதுனே தெரியாமல், இன்னுமே வந்துட்டு லாங் வீடியோஸில் நான் என்ன போடுறதுன்றது இது இல்லாமல் எனக்கு வந்துட்டு நடந்த விஷயங்களை தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நான் சாரீ பிஸ்னஸ் பண்ணுறதுனால அதில் எனக்கு மெட் பண்ண விஷயங்கள், எனக்கு நடந்த ஸ்கேமு, ஸோ அது எல்லாமே வந்துட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இனிமேட்டு நான் இனி இன்னும் கொஞ்சம் நல்ல விலாக்ஸ் அது மாதிரி போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன், பார்க்கலாம். அதுக்கு டைம் எப்படி ஒத்துழைக்கும்னு தெரியல, அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இது four thousand hours hour and thousand people வந்தாங்கன்னா தான் நம்ம சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகும். அண்டு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ போடுற சேனலாக இருந்ததுன்னா ஷார்ட்ஸில் வந்துட்டு டென் மில்லியன் வியூஸ் வந்திருக்கணும் நைன்டி டேஸில். அண்டு தௌசண்ட் பீப்புள் வந்துட்டு இருந்தால் தான் வந்து மானிட்டைஸ் ஆகும். மானிட்டைஸ் ஆனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு வந்துட்டு நான் தொட்டது எதுவுமே தொடங்காது என் மனசில் அப்படி ஒரு இது. இது வந்து நானாக ஒரு எஃபர்ட் போட்டு நானாக ஒரு விஷயம் பண்ணி என்னோட சேனலை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கேன். அதுவும் ஃபஸ்ட் டைமு நான் தொட்டது தொடங்கியிருக்குங்க. எனக்கு அதுதான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நான் தொட்டது எதுவுமே தொடங்காது. அதாவது நான் எனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அது வந்துட்டு நல்லதே நடக்காது, அது மாதிரி. ஸோ நான் தொட்டதெல்லாம் தொடங்காது அப்படின்னு நானே மனசில் நினச்சிப்பேன். பட் ஆனால் நான் ட்ரை பண்ணி நிறைய எஃபர்ட் போட்டு ஒரு சேனல் முன்னுக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எதனாவது டவுட்டுன்னா கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்ங்க, பாய்.